வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 11 கோடி ரூபாய் அபராதம் வச்சிருக்காங்க வருமான வரித்துறை. இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சிகளுக்கும் இந்த பேராபத்து இருக்கிறது. இப்ப தனிநபர் வருமான வரி அங்கே தாக்கல் செய்தால், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வருமான வரி தாக்கல் செய்தாலும் சிறு பிழையை கண்டுபிடிக்கலாம். அந்த சிறு பிழையை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். நீதிமன்றத்தில் சாதகமாக தீர்ப்பு வரலாம். இப்போ காங்கிரஸ் கட்சி மீது ஒரு சிறிய பிழை, அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறிய பிழைன்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கு முடியல. இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது. நீங்க வருமான வரித்துறையிடம் சென்று உங்களுடைய முறையீடுகளை எல்லாம் சொல்லுங்க, பிறகு வழக்கை விசாரிக்கலாம் என்று தள்ளி வைத்திருக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சிக்கு திடீரென்று 1821 கோடி ரூபாய். இந்த தொகையை கேட்டாலே சிரிப்பு வருகிறது. 1821 கோடி ரூபாய் யார் போடுவது? பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 8250 கோடி ரூபாயை 8250 கோடி ரூபாயை கொழுத்த கார்ப்பரேட் முதலாளிகளிடம் வாங்கி கொண்டு இப்ப காங்கிரஸ் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது. அதற்கு வட்டி, தண்ட தீர்வை என்று எது வேணாலும் போடுவாங்க. இது எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை. எப்படி ரெண்டு முதலமைச்சர்களை கைது செய்தது எல்லா முதலமைச்சர்களுக்கும் எச்சரிக்கையோ, அதை போல காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மீது வரி விதிப்பது, வட்டி போடுவது, தண்ட தீர்வை போடுவதெல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை. அதற்கு மேலாக மக்களுக்கு எச்சரிக்கை. அனைத்து கட்சிகளையும் நான் ஒழித்து விடுவேன், அனைத்து கட்சிகளையும் நான் முடக்கி விடுவேன். நான் ஒருவன் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும். ஒரே கட்சி, நாடு, ஒரே தேர்தல் என்பது உண்மையிலேயே ஒரே நாடு ஒரே கட்சி. அந்த எச்சரிக்கை எல்லாருக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் விழித்துக் கொள்வார்கள். tamilnadu மக்கள் விரைவிலேயே விழித்து கொண்டார்கள். அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். ஜூன் மாதம்
தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? ஏற்கனவே பணத்தை முடக்கி இருக்காங்க. தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? இப்ப அடுத்த நீதிமன்றத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
தேர்தலை மக்கள் நீதிமன்றம் அது சட்டப்படி தீர்ப்பு தரட்டும். அதுக்கு 2 மாசம் 3 மாசம் 4 மாசம் ஆகும். தேர்தல் கமிஷன் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. தேர்தல் கமிஷனை தான் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்கணும்? தேர்தல் காலத்திலே இதை போன்ற வருமான வரி வழக்குகளை எல்லாம் எடுக்கக்கூடாது, கணக்குகளை முடக்கக்கூடாது, தண்ட தீர்வை போடக்கூடாது என்றல்லவா சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? யாரோ ஒரு வியாபாரி லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனா அதை மடக்கிறாங்க, அதை முடக்கிறாங்க. இந்த அரசியல் கட்சி எல்லா அரசியல் கட்சிகளையும் முடக்குகிறதே, அதை தடுக்க வேண்டாமா தேர்தல் கமிஷன்? அது போட்டோம். மக்களை நம்பி நாங்கள் தேர்தலிலே நிற்கிறோம். மக்கள் எங்களை வெல்ல வைப்பார்கள்.
நடைமுறை செலவு சிக்கலா
இந்த மாதிரி செயல் ஏற்கனவே காலங்களில் நடந்திருக்கா?
இந்தியாவில் நடந்தது கிடையாது. இந்தியாவில் எந்த முதலமைச்சரை கைது செய்திருக்கிறோம்? இந்தியாவில் நடந்தது கிடையாது.
ஐநா பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்தியாவில் வந்து அரசியல் மற்றும் வந்து சிவில் உரிமைகள் வந்து பாதுகாக்கப்பட நம்புறோம். அதே போல வந்து நியாயமான முறையில வந்து மக்கள் வந்து வாக்களிப்பான்னு சொல்லியிருக்காங்க.
அவர் சொன்னது உண்மைதானே? உங்கள் சுதந்திரத்துக்கும் பங்கம் வரும், மறந்துடாதீங்க. உங்கள் சுதந்திரத்துக்கும் சன் நியூஸ், புதிய தலைமுறை, எல்லாருடைய சுதந்திரத்துக்கும் பங்கம் வரும்.
Okay okay, remove பண்ணுங்க, ரிமூவ்.